எல்லார் பின்னாடியும் போலீஸ போட முடியுமாங்க?
எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னா எல்லார்கிட்ட இருந்து நீ எதுக்கு வரி வாங்குற?
அப்ப யாருக்கு தான் நீங்க பாதுகாப்பு கொடுக்க போறீங்க?
6 கோடி 7 கோடி 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க. எல்லார் பின்னாடியும் போலீஸ போட முடியுமா? ஏய் அவன் பின்னாடி ஃபாலோ பண்ணினே இருன்னு போட முடியுமா?
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு நபருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது தமிழக அரசாங்கத்தோட கடமை.
ஆமா. இவர் என்ன சொல்றாருன்னா 8 கோடி பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு போலீஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேக்குறாரு.
எல்லாருக்கும் எப்படிங்க எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியும்?
ம்.
எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுங்க.
ஏன் விஜய் சார் வந்து ஆர்பிஎஃப் கேட்க வேண்டியது தானே?
கஞ்சா விற்பனை தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது. இதை கட்டுப்பட வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை தான் கேள்வி கேட்கிறான். ரயில்வேல வந்து கஞ்சா விற்கல, தமிழ்நாட்டுக்குள்ளதான் கஞ்சாலாம் விற்கிறாங்க. அவன் தமிழ்நாட்டுல எங்கேயோ ஒரு இடத்துல தான் கஞ்சா அடிச்சுட்டு ரயில்வேல போய் ரவுடிசம் பண்றான்.
பெற்றோர் பார்த்திருக்கணும் அந்த குழந்தைகளை.
இப்ப பேரண்ட்ஸ் தான் காரணம் அவனுக்கு கஞ்சா அடிக்கிறதுக்குன்றாங்க இவங்க.
எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
அவர் நல்லவதாவதும் தீவதாவதும் திமுக ஆட்சியிலே.
திமுக ஆட்சியிலே.
ஏன் இப்படி சொல்றோம்னா,
சரக்கு அடிக்கிறதுக்கு கடந்த 10 வருஷமா எவனும் சரக்கு அடிக்கலையா? இப்பதான் அடிச்சுன்னு இருக்கானா? எங்க நான் கேட்கிற கஞ்சா வந்து கடந்த 10 வருஷமா எவனும் யூஸ் பண்ணலையா? இப்பதான் யூஸ் பண்றானா?
என்ன ஒரு ஆணவ பேச்சு, இந்த ஆட்சிக்கு சாட்சி இந்த பேச்சு.
ஆமா, நான் அப்படித்தான் பண்ணுவேன், நீ என்ன பண்ற பண்றான் அந்த மாதிரி சொல்றாங்க, இஷ்டத்துக்கு பொறுப்பு இல்லாம.
அதுதான்
அன்னைக்கு இறங்கும் போது எப்படி தெரியுமா இறங்காரு? படிக்கட்டு இருக்குதா, படிக்கட்டு இல்லையா, இல்ல கீழே கீழே விழுந்துருவோமா அப்படின்ற மாதிரி தள்ளாடி நடக்கிறாரு. எல்லாருமே நீங்க குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்றான். ஒரு தலைவன் இப்படி பண்ணலாமா?
இதே மாதிரிதான் விஜயகாந்தியும் சொன்னானுங்க இவனுங்க. மிகவும் ஆபத்தானவர்கள் இவர்கள். ஒரு நல்ல தலைவரை இந்த மாதிரி குடிகாரம் பட்டம் கட்டியே அவரை வந்து காலி செஞ்சவங்க. அடுத்து வந்து விஜய்க்கு கட்டியிருக்காங்க. மக்கள் ஜாக்கிரதை. பீஸ் நேயர்கள் வணக்கம்.
பீஸ் நேயர்களுக்கு வணக்கம்.
இப்போ திருத்தணி வழக்கு நம்ம எல்லாருக்குமே தெரியும். 4 சின்ன பசங்க ஒரு வடமாநில இளைஞரை போட்டு சரமாரியாக வெட்டிய கொடூரம் வந்து நம்ம எல்லாருக்கும் தெரியும். roast brothers வந்து அதை கண்டிக்கிற மாதிரி தவெகவை கண்டித்து ஒரு வீடியோ ஒன்று போடுறாரு. இந்த கொடூர சம்பவத்திற்கு தவெகவும் தவெக தலைவர் விஜய் அவர்கள் தான் காரணம் அப்படின்ட்டு சொல்றாங்க.
ஆமா, இதுக்கு மட்டுமா இல்லை, எது நடந்தாலும் அதுக்கு விஜய் தான் காரணம்னு சொல்றாருல.
தமிழ்நாட்டில் எந்த குற்ற சம்பவங்கள் நடந்தாலும் அதற்கு காரணம் விஜய் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ ஒன்று போடுறாங்க.
ஆமா ஆமா,
அதில் அவர் பேசுகிறது எல்லாமே மிகவும் மிகவும் தற்குறியின் தலைவன் தான் என்று நிரூபிக்கிற விதமாக இருக்குது. திமுக காரங்க எல்லாரையும் கூப்பிட்டு ஏதோ விருது கொடுக்குறாங்க. திரு roast brothers அவர்களையும் கூப்பிட்டு தற்குறியின் தலைவன் என்று ஒரு விருது கொடுத்தா நல்லா இருக்கும், போஸ்டிங் கொடுத்துடலாம்.
ஒரு போஸ்டிங்கே கொடுத்துடலாம் அவருக்கு, தற்கூரிகளின் தலைவன்ட்டு.
அந்த மாதிரி தான் பேச்சு இருக்குது. ஒன்று ஒன்று ரொம்ப ரொம்ப தற்குத்தனமாக இருக்குது. அது எல்லாத்துக்குமே இந்த வீடியோ நம்ம ரீப்ளே பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இதே மாதிரி ப்ரொஃபசர் ஒரு ரியல் லைஃப்ல எந்த காலேஜ்ல நம்ம பார்த்தோம்னா கண்டிப்பா அந்த ப்ரொஃபசரை நம்ம செருப்பாலே அடிப்போம்.
மாஸ்டர் படம் தான் காரணம். இவங்க 4 பேரும் அந்த இளைஞரை வெட்டுறதுக்கு மாஸ்டர் படம் தான் சார் காரணம். அதில் அவர் குடிப்பார். ஒரு ப்ரொஃபஸர் எந்த காலேஜாவது குடிச்சிருக்காரா? அப்போ குடிக்கிற மாதிரி நீ படம் எடுப்ப, சிகரெட் அடிக்கிற மாதிரி படம் எடுப்ப, விஜயோட ரசிகர்கள் பார்த்து தானும் குடிக்கணும், தானும் வந்து சிகரெட் அடிக்கணும், அதனால தான் இந்த வன்முறைக்கெல்லாம் காரணம் அப்படின்ட்டு roast brothers அவர்கள் கூறுறாங்க.
ஆமா ஆமா, இந்த மாஸ்டர் மூலியமா தான் எல்லாமே நடக்குதுன்னு சொல்றாரு அவரு.
மூளை இருக்குதா இல்லை மூளை இருக்க வேண்டிய இடத்துல வேற வேற எதுனா இருக்கான்னு தெரியல.
மூளை இருக்கிற இடத்துல வேற ஏதாவது ஒண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன்.
மூவி விமர்சகன்னு சொல்றீங்களே, அந்த மூவியை முழுசா பார்த்தீங்களா?
மாஸ்டர் படத்துல அவர் குடிகாரனா, விஜய் அவர்கள் குடிகாரனா இருப்பாரு. அவரை சுத்தி என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியல. குடிச்சுக்கிட்டும் அவரோட நாட்களை அப்படி கழிச்சிட்டு இருப்பாரு. அப்போ தன்னோட குடியினால ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த குடியெல்லாம் விட்டுருவார். குடியில சரக்குலாம் கொண்டு போய் ஊற்றிடுவாரு, சரக்கு பாட்டெல்லாம் தூக்கி போட்டுருவாரு. அதுக்கப்புறம் அவர் சொசைட்டிக்காக செயல்படுவார். இப்போ நீங்கள் வந்து குடியில இருந்தீங்கன்னா அவனை சுற்றி என்ன நடக்குதுன்னே தெரியாது. உங்களால் நான் யாருக்குமே உபயோகம் கிடையாது. அந்த குடியை நீங்கள் விட்டீங்கனாலே சமுதாயத்துக்கும் நல்லது, உங்களுக்கும் நல்லது. நிறைய அன்பானவங்களை நீங்கள் சம்பாதிக்கலாம். சொசைட்டியில் இருக்கிற பிரச்சனையை நீங்கள் வந்து சுட்டி காட்டலாம். அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக சிந்திக்கலாம், நிறைய சிந்திக்கலாம் அப்படின்ட்டு அந்த படத்தோட கதை. ஓகேவா? கருத்து என்ன சொல்லுது, படத்தோட கருத்து என்ன சொல்லுதுன்னா வரணும், பார்க்கணும் நீங்கள்.
ஆமா
அதை விட்டுட்டு அந்த படத்தில் அவர் குடிக்கிறாரு, அதனால இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி பசங்க குடிக்கிறாங்க, அவர் ரசிகர்கள் குடிக்கிறாங்கன்னு தற்குறித்தனமாக பேச்சு பேசுறீங்க இவரு.
ஆமா.
லியோல என்ன பண்ணீங்க? ஃபுல்லா கஞ்சா.
அடுத்து லியோ படத்துக்கு வருவோம். இப்போ லியோ படத்துல 10வது பாட்டில் நான் குடிக்க
10வது பாட்டில் நான் குடிக்க அண்டாவை கொண்டா சேஸ் அடிக்கன்னு பாட்டு பாடுந்து நீங்க.
கொண்டால கொண்டா சேத்தடிக்க.
அண்டாவை கொண்டு சேஸ் அடிக்க அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படின்றாரு இவரு. லியோ படத்தோட கருவுமே என்னது? தான் ஒரு ட்ரக் டீலராக இருப்பார், பெரிய ரவுடியாக இருப்பார், 100 ரவுடி கும்பல் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க. ஆனாலுமே சரி எவனுமே உண்மையாக இருக்க மாட்டான். பெத்த அப்பாவே தான் வந்து ட்ரக் பிஸ்னஸில் வந்து பெரிய ஆள் ஆகணுன்ட்டு மகனையும் மகளையும் கொல்ல முயற்சிப்பார். சித்தப்பா அதுக்கு துணை போவார். புரியுதுங்களா? அப்போ வந்து நீ ஒரு ட்ரக்ஸ் அடிக்டராக இருக்கிற, ஒரு வந்து ஒரு ரவுடியாக இருக்கனா யாருமே உனக்கு உண்மையாக இருக்க மாட்டாங்க. பெத்த அப்பாவும் சித்தப்பாவும் கூட உண்மையாக இருக்க மாட்டாங்கங்கிறது அதுக்கு எடுத்துக்காட்டு.
ஆமா, சமூகத்திலேயே மரியாதை இருக்காது.
அப்படியே அதெல்லாம் எல்லாத்தையும் விட்டுட்டு அவர் வெளியே வந்தாரா, ஒரு அழகான மனைவி, ஒரு அழகான குழந்தை, ஒரு அறிவாளியான பிள்ளை, ஒரு 3 பேரோட ஒரு சிம்பிளான லைஃப், ஒரு அழகான வீடு, அமைதியான வீடு, ஒரு அழகான ஒரு கடை, நிம்மதியான வாழ்க்கை.
எதுக்காகனா குடும்பத்துக்காக வந்திருப்பாரு.
அதில் ஒரு சொட்டு சிகரெட் அடிக்க மாட்டார், ஒரு சொட்டு தண்ணி கூட அந்த வாழ்க்கையில் அவர் குடிக்க மாட்டார். இது எதுவுமே நிரந்தரம் கிடையாது, இது எதுவுமே கெத்து கிடையாது, இது எதுக்குமே உபயோகப்படாது அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்ததுக்கப்புறம் ஒரு அழகான குடும்பத்தில் ஒரு சொட்டு தண்ணியை குடிக்காமல், ஒரு சொட்டு சிகரெட் அடிக்காமல் ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ்கிற விஜயா தான் அந்த படத்தில் காட்டியிருப்பாங்க. அப்போ எது நிம்மதி, எது நிரந்தரம், எது ஒரு மனுஷனுக்கு தேவை, எந்த சந்தோஷம் தேவை அப்படின்னா அழகான குடும்பம், அன்பான குடும்பம், ஒரு நிம்மதியான வாழ்க்கை தான் ஒருத்தனுக்கு தேவை. இது தேவை இல்லை அப்படின்றதான் லியோ படத்தோட கருத்து. ரெண்டு படத்துலையுமே இவர் சொல்ற ரெண்டு படத்துலையுமே அவர் குடியை விட்டு நல்லது பண்ற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க.
அதுவும் ஆமா
இதுல குடியை விட்டு சந்தோஷமா வாழ்ற மாதிரி தான் காட்டியிருப்பாங்க. அப்ப நீ குடியை விடு, கஞ்சாவை விடு, உனக்கு நல்ல மனைவி கிடைப்பாங்க, ஒரு நல்ல குழந்தை கொடுக்க, அன்பான குடும்பம் கிடைக்கும், சந்தோஷமான வாழ்க்கை, நிம்மதியான வாழ்க்கை நீ வாழலான்றதான் அந்த படத்தோட உட்கருத்தே.
சோ ஹீரோ வந்து கத்தி எடுத்துக்கின்னு ரத்தம் ஒழுவ சுத்துனாருன்னா இவனும் கத்தி எடுத்துக்கின்னு ரத்தம் ஒழுவ சுத்தணும்னு ஆசைப்படுறான்.
அந்த படத்துல அவர் குடிக்கிறாரு, ரவுடிசம் பண்றாரு அப்படின்றதுக்காக அதுதான் படமே, அதுதான் அவர் பண்ண சொல்றாருன்ட்டு நீ பார்க்கக்கூடாது.
ஆமா, அதுதான் படம் இல்லை, இளைஞர்களை தான் ஃபாலோ பண்றாங்கன்னு இவரே சொல்றாப்புல.
அந்த படத்துல அவங்க அப்பாவை கொன்னுடுவாரு. அவர் நினைச்சா அந்த ட்ரக்ஸ் டீலரோட தலைவரானா கூட ஆகலாம். ஆனா எல்லாத்தையும் எரிச்சிட்டு திருப்பி அவர் மனைவி குழந்தைக்காகத்தான் அங்கே போய் இருப்பார்.
ஆமா
இது எதுவும் வேணாம் அப்படின்னு அவர் முடிவு பண்ணிட்டார். இது எதுவும் நிரந்தரம் இல்லை, இது இதெல்லாம் கெடுதல் அப்படின்னு சொல்லி அவர் உணர்ந்து தான் அதை ஃபுல்லாக அந்த பில்டிங்கே அழிச்சிட்டு அவங்க அப்பாவை கொண்டுட்டு கூட அந்த இடத்துக்கு அவர் டான் ஆகலை, தலைவன் ஆகலை. தான் குழந்தைக்காகவும் தன் பொண்டாட்டிக்காகவும் திருப்பி அவர் வீட்டுக்கே போய் திருப்பி அவர் பிஸ்னஸே பண்ண ஆரம்பிச்சார். எது அந்த உட்கருத்தை தான் நீ பேசணும். துணை முதலமைச்சர் திரு உதயநிதி அவர்கள் படம் ஃபுல்லாக குடிச்சிருக்க மாட்டார். ஆனால் கடைசி சீனில் குடிப்பார். லவ்வரோட கல்யாணம் நிறுத்துறதுக்காக ஃப்ரெண்டை கூப்பிட்டுட்டு ஒரு ரவுடியை கூப்பிட்டுட்டு போவார்.
ஆமா ஆமா. படம் ஸ்டார்டிங்லாம் கடைசி மூந்து பார்த்து போதேன அவரு கடைசியில வந்து குடிக்க ஆரம்பிச்சிருவாரு.
படம் கடைசியில குடிப்பாரு. அப்ப நீங்க என்ன உட்கருத்து சொல்ல வரீங்க? ஒருத்தர் கஷ்டமான சோகத்துல இருக்கும்போது இல்லை காதல் தோல்வியானா வாழ்க்கையில தோல்வியானா வேலையை விட்டா குடிக்க சொல்றாரா திரு உதயநிதி அவர்கள்?
குடிங்க, குடிச்சிட்டு போயிட்டு அந்த பொண்ணோட வாழ்க்கை கல்யாணத்தை நிப்பாட்டுங்க.
அந்த மாதிரி சினிமாவை எடுத்து நாங்கள் பேசவே விரும்பல. நீங்க சினிமாவை எடுத்து விஜய்க்கு தான் எல்லா தமிழ்நாட்டில் நடக்கிற எல்லாத்துக்கும் விஜய் தான் காரணம் அப்படின்னா அப்போ நாங்களும் எடுத்து பேச வேண்டியது வரும் தான் சொல்ல வரோம். உச்சகட்டமாக போய் என்ன சொல்றாரு, எல்லாருக்கெல்லாம் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்க.
எல்லார் பின்னாடியும் போலீஸ போட முடியுமாங்க?
அப்ப யாருக்கு தான் நீங்க பாதுகாப்பு கொடுக்க போறீங்க?
யார் உங்களை ஆட்சிக்கு வர சொன்னா, யார் வந்து நீங்க எலெக்ஷன்ல நில்லுங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்குறா? யாருமே கேட்கல. நீங்க வீட்டிலே உட்காந்துருந்தா யாரும் வந்து உங்க எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுங்கன்னு கேட்க மாட்டாங்க. நீங்க ஓட்டு நாங்க பாதுகாப்பு தருவோம்னு சொல்லி நம்பிக்கை கொடுத்து ஓட்டு வாங்கி அங்கே ஒரு சீட்ல உட்காந்துருக்கீங்க பார்த்தீங்களா, அது வந்து எல்லாருக்கும், ஆமா எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய ஒரு பொறுப்பு யாருக்கு இருக்குன்னா திரு முதல்வர் அவர்களுக்கு தான் இருக்குது.
அதை தான் நாங்க கேட்குறோம்.
6 கோடி 7 கோடி 8 கோடி மக்கள் இருக்கிறாங்க. எல்லார் பின்னாடியும் போலீஸ போட முடியுமா? ஏய் அவன் பின்னாடி ஃபாலோ பண்ணினே இருன்னு போட முடியுமா?
தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு நபருக்கும் பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது இந்த அரசாங்கத்துடைய கடமை, தமிழக அரசாங்கத்தோட கடமை.
ம். ஆமா. இவர் என்ன சொல்றாருன்னா 8 கோடி பேர் இருக்கிறாங்க, எல்லாருக்கும் ஒரு ஒரு போலீஸ் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறாரு.
எல்லாருக்கும் எப்படிங்க எங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியும்?
ம்.
எல்லாருக்கும் கொடுக்க முடியாதுங்க.
எல்லார் பின்னாடியும் சுத்திட்டு இருக்க முடியாது.
அப்ப எல்லார்கிட்ட இருந்து நீ எதுக்கு வரி வாங்குற?
ஆமா, எதுக்கு எல்லாரும் ஓட்டு போடணும்?
எல்லாரும் எதுக்கு ஓட்டு போடணும்னு சொல்ற? எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்னா எல்லார்கிட்ட இருந்து நீ எதுக்கு வரி வாங்குற? கொஞ்சம் பேர்ட்டு உன்னால யார் யாருக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியுமோ அவங்க பேரெல்லாம் ஒரு லிஸ்ட் அவுட்டு போட்டு அவங்க கிட்ட மட்டும் வரி வாங்கிக்கோ.
ம்.
ஏன் நாங்கள் வரியெல்லாம் கொடுக்கல, அந்த வரியை வச்சு நாங்கள் எங்களுக்கு எதனா பாடி கார்டு நாங்கள் வச்சுக்கிறோம்,
ஆமா, நாங்களே எங்களை பாதுகாத்துக்கிறோம்.
பார்த்துக்கிறோம். இவ்வளோ தற்கூரித்தனமான பேச்சு. எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது.
அரசுன்றதோ காவல்துறைன்றதோ ஒரு அளவுக்கு தான்.
ஒரு அரசாங்கம் தன்னுடைய பிரஜைகள் அனைவருக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும். அப்படிலாம் கொடுக்க முடியலன்னா நீங்கள் கஷ்டப்பட்டு அந்த வேலையில் இருக்க வேணாம், நீங்கள் ஓய்வு பெறுங்க.
ஆமா, அது வேலை இல்லை, அது அவங்களோட கடமை அது.
யாரால கொடுக்க முடியுமோ அவங்க ஆட்சிக்கு வந்து ஆட்சி பண்ணட்டும்.
ரயில்வே பெட்டிலேயே நடந்திருக்கு ட்ரெயின்ல. இங்க வந்து யாரு இருப்பாங்க பாத்தீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் கீழ இருக்கிற RPF control.
ரயில்வேல வெட்டுறான், ரயில்வே ஸ்டேஷன்ல வெட்டுறான்.
ம்.
அதாவது அவன் வந்து ரயிலில் வந்து ரவுடிசம் பண்ணுறான். ரயில்வே வந்து RPS central government கண்ட்ரோலில் வந்திருக்கு.
இப்போ நம்ம கண்ட்ரோல் இல்லை, அது அவங்க out of control
நீங்கள் out of control. நீங்கள் வந்து கேள்வி கேட்கணும்னா திரு மோடி அவர்களுடைய அரசாங்கத்தை, பிஜேபி அரசாங்கத்தை, சென்ட்ரல் கவர்மெண்ட்டை தான் நீங்கள் கேள்வி கேட்கணும்.
ஃபர்ஸ்ட் நம்ம வந்து இதுல தமிழக அரசையோ தமிழக காவல்துறையோ சொல்றோமே.
தமிழக அரசாங்கத்தை நீ கேள்வி கேட்கக்கூடாது, விஜய் திரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் நீங்க கேள்வி கேட்கக்கூடாதுன்னு roast brothers பேசுறாங்க.
அதாவது இது வந்து மு க ஸ்டாலின் அவர் இந்த விஷயத்தை கேட்டாலே அவர் சிரிச்சிருவாரு.
சிரிச்சிருவாரு.
அந்த அளவுக்கு தான் ஒரு அறிவு இருக்கு.
சம்பவம் நடந்திருக்கிறது ரயில்வே ஸ்டேஷன்ல.
அவன் வந்து ரயில்ல கூட வெட்டல, ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்துல இருக்கிற ஒரு பால் எடுத்து பில்டிங் ஓரமா வச்சுதான் வெட்டியிருக்கிறாங்க. அப்போ அது வந்து தமிழ்நாடுக்குள்ளதான் ஒரு கண்ட்ரோலுக்குள்ளதான் வருது. அதனால தான் இந்த அரசாங்கத்தையும் திரு முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்களையும் விஜய் அவர்கள் கேள்வி கேட்கிறாரு.
ஏன் விஜய் சார் வந்து ஆர்பிஎஃப் கேட்க வேண்டியதானே?
அவர் என்ன கேட்கிறாரு, எதுக்கு ரயில்வேல வச்சு வெட்டாங்க அப்படின்லாம் கேள்வி கேட்கல. கஞ்சா விற்பனை தமிழகத்தில் தலைவிரித்து ஆடுகிறது, இதை கட்டுப்பட வேண்டியது அரசாங்கத்துடைய கடமை தான் கேள்வி கேட்கிறான். ரயில்வேல வந்து கஞ்சா விற்கல, தமிழ்நாட்டுக்குள்ளதான் கஞ்சாலாம் விற்கிறாங்க. அவன் தமிழ்நாட்டில் எங்கேயோ ஒரு இடத்துல தான் கஞ்சா அடிச்சுட்டு ரயில்வேல போய் ரவுடிசம் பண்றான். விற்பனையான இடத்த விமர்சிக்கணுமா, பிடிச்சிட்டு பண்ண கிரைம் பண்ண இடத்த விமர்சிக்கணுமா?
ஆமா, நாங்க விஜய் தான் விமர்சிப்போம். அடுத்த முயற்சிட்டு இருக்கேன்.
எங்க நான் கேட்கிற கஞ்சா வந்து கடந்த 10 வருஷமா எவனும் யூஸ் பண்ணலையா? இப்பதான் யூஸ் பண்றேனா? கஞ்சா அடிக்கிறவன் கஞ்சா அடிச்சுன்னு தான் இருக்கான். ஓரளவுக்கு தமிழக அரசோ காவல்துறையும் கண்ட்ரோல் பண்ணா.
அப்படிலாம் எல்லாரையும் கஞ்சாவை தான் குறைச்சிட முடியாது, ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
இதெல்லாம் ஆணவத்தோட உச்சங்க. இந்த ஆட்சி எப்படி பண்றதுன்றதுக்கு எடுத்துக்காட்டு இவருடைய பேச்சு. ஆணவம், ஆணவம் பிடிச்ச ஆட்சி இது.
சரக்கு அடிக்கிறதுக்கு கடந்த 10 வருஷமா எவனும் சரக்கு அடிக்கலையா? இப்பதான் அடிச்சுன்னு இருக்கானா?
நான் வந்து ஒரே ரோட்ல 3 4 ஒயின் ஷாப் கூட நான் திறந்து வைப்பேன். நீ குடிக்காம போ, ஏன் குடிக்கிற?
போ ஏன் குடிக்கிறன்றது மாதிரி தான் இந்த பேச்சு.
ஆமா, அப்படிதான் கேட்கிறாரு அவரு.
எல்லா 0% கஞ்சா விற்பனையெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது தமிழகத்துல.
ஆமா
கஞ்சா விற்கப்படும், கம்மி வேணா பண்ணலாம்.
ஆமா, கம்மி வேணா பண்ணலாம்.
எங்களை நீங்க ப்ரெஷர் போட்டீங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணுவோம், ஒரு 10 பேர் ரிமாண்ட் பண்ணுவோம். எங்களாலெல்லாம் கஞ்சாவை வந்து 100% குறைக்க முடியாது, ஓரளவு தான் கண்ட்ரோல் பண்ண முடியும்.
ஆமா, குறைக்கலாம் முடியாதுங்க. ஆமா, நாங்க வந்து பாட்டுக்கு 10 ரூபா வச்சு தான் விற்போம்.
விற்போம்,
நீங்க சாப்பிடாதீங்க, நாங்க ஏன் விற்கிறோம் இல்லைனா அப்படின்பீங்க.
எங்க மேல தப்பு கிடையாதுங்க. ரயின் ஷாப் நாங்கள் 10 ஒயின் ஷாப் கூட ஓப்பன் பண்ணுவோம், நீங்க ஏன் குடிக்கிறீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க. அவன் எவ்வளோ ஆணவத்தோட உச்சம்.
ஆமா
நாங்கள் கஞ்சாவெலாம் 100% எங்களால் குறைக்க முடியாது, நாங்கள் குறைக்கிற வரையும் குறைப்போம், அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்றாரு.
ஆமா, நீங்க தான் விலைக்கு போகணுன்றாரு. நாங்க எல்லாமே பண்ணுவோம்ப்பா, நீங்க தான் உஷாரா இருக்கணும்.
நீங்கள் தான் விலைக்கு போகணும், பண்ணுவோம்ப்பா, தப்பு நடக்கும்.
ஆமா
உங்களை யார் தனியாக போக சொன்னா? தமிழகத்தில் உங்களை யார் தனியாக போக சொன்னா? ஒரு 4 பேரோட போங்க, ஒரு 4 பேரோட போனீங்கன்னா நீங்கள் பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு இவருடைய பேச்செல்லாம்.
ஆமா, யாருக்கும் பாதுகாப்புலாம் கொடுக்க முடியாது. ஆமா, பெண்கள்லாம் வந்து 6 மணி இல்லை 5 மணிக்கெல்லாம் உள்ளதான் இருக்கணும், வெளிலலாம் வரக்கூடாது.
உங்களை யார் வர சொன்னா?
ஆமா, அதான் நடக்கும்.
வந்தால் இந்த மாதிரி குற்றங்கள் நடக்க தான் செய்யும், நீங்கள் ஆட்சியெல்லாம் குறை சொல்லக்கூடாதுன்றாரு இவர்.
எல்லாத்துக்கும் அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாதுல்ல.
எல்லாத்துக்கும் சொல்ல முடியாது. இவ்வளோ திமிரு பேச்சை பேசிட்டு இவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கு வந்து அரசாங்கமும் எல்லாருமே குறை சொல்றீங்க, தமிழ்நாட்டில் கஞ்சா விற்பனை வந்து அதிகமாக நடக்குது, இதுக்கு தமிழக அரசாங்கம் தான் காரணம்னு எல்லாம் சொல்றீங்க. இதுக்கு தமிழக அரசாங்கம் காரணம் கிடையாது, திருத்தணியில் நடந்த குற்றத்துக்கு தமிழக அரசாங்கம் காரணம் கிடையாது, காரணம் அந்த 4 பேரின் பெற்றோர்கள் தான் அப்படின்றாரு.
ம்
நீங்க தான் காரணம். நம்ம பிள்ளை கெட்டு போறான், சீர்கெட்டு போறான்னா ஃபர்ஸ்ட் பெற்றோர் பார்த்துருக்கணும் அந்த குழந்தைகளை.
நாங்கள் என்ன சொல்றோம், அவங்க வந்து கஞ்சா அடிக்கணும்னு தோணுனா கூட தமிழகத்தில் கஞ்சாவே கிடைக்கலன்னா என்ன பண்ணுவான்?
அவன் எப்படி அடிப்பான்? அவன்
அடிக்க மாட்டான். நீ சரளமாக கிடைக்குது. தன்னுடைய எதிர்த்து வீட்டில் இருக்கான் அடிக்கிறான், அங்கே ரோட்டில் என்ன அடிக்கிறான்னா இது என்ன அடிக்கிறான், அப்போ அது எங்கே கிடைக்குது, போய் அதை போய் அருந்துறான், அப்புறம் வந்து ரவுடிசம் பண்ணுறான்.
அதை ஒழுங்கா பண்ணாலே போதும்.
தடை செய்யப்பட்ட பொருட்கள் தமிழகத்தில் விற்காம இருக்கிறதுக்கு முழு
அதான் இன்னும் தடையே பண்ணலையே.
கஞ்செல்லாம் தடை பண்ணிட்டாங்களடா.
ஓ, தடை பண்ணிட்டாங்களா தெரியல, நிறைய பழங்குதுல, அதான் தெரியல.
அது வந்து தமிழகத்தில் புழக்கம் இருக்காம இருக்க சுத்தமாக தொடச்சி எரியறதுக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழக அரசாங்கத்தோட கடமை தான்.
பெற்றோர் தன் பிள்ளைகளை எப்படி வளர்க்கிறார்கள்? சோ பெற்றோர்களுக்கு இதுல ஃபர்ஸ்ட் நீங்க தான் காரணம். நம்ம பிள்ளை கெட்டு போறான், சீர்கெட்டு போறான்னா ஃபர்ஸ்ட் பெற்றோர் பார்த்திருக்கணும் அந்த குழந்தைகளை.
இப்போ பேரண்ட்ஸ் தான் காரணம் அவனுக்கு கஞ்சா அடிக்கிறதுக்குன்றாங்க. இவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டு குழந்தை படிக்க போது வருதுன்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. இப்போ இந்த சொசைட்டி கெட்டு போகிறதுனால அந்த சொசைட்டியில் வாழ்கிற குழந்தைங்களும் கெட்டு போகிறாங்க. அப்போ சொசைட்டியை நல்ல விதமாக வைக்க வேண்டியது இந்த அரசாங்கத்துடைய கடமை.
எல்லா குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே.
அவர் நல்லவதாவதும் தீவதாவதும் திமுக ஆட்சியிலே.
திமுக ஆட்சியிலே
ஏன் இப்படி சொல்றோம்னா, கஞ்சா விற்பனை தமிழகத்தில் நடக்கும், அதுவும் திமுக ஆட்சியில் நடக்கும், அது நடக்கும், விற்பனை நடக்கும்.
ஓ கொஞ்சம் நிறையவே நடக்கும்.
நீ நல்லவனா இருந்தா வாங்கி குடிக்காத,
ஆமா,
நீ வந்து நல்லவனா இருந்தா வாங்கி குடிக்காத, கொடுக்கல உன் காசை பிடிக்கிட்டு இந்தா சரக்குன்னு கொடுக்கல, நீயே தான் காசு கொடுத்து வாங்குற அப்படின்ற மாதிரி தான் இந்த ஆட்சி நடக்குது.
ஏன்னா உன்னை கூப்பிட்டு நாங்கள் யாரும் கொடுக்கல, வீட்டுக்கு வந்து கொடுக்கல.
இப்போ இவர் பேசுறாரு பாருங்க, 100% கஞ்சாவை எங்களால் குறைக்க முடியாது, எல்லாருக்கும் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. என்ன ஒரு ஆணவ பேச்சு! இந்த ஆட்சிக்கு சாட்சி இந்த பேச்சு.
ஆமா, நான் அப்படித்தான் பண்ணுவேன், நீ என்ன பண்றியோ பண்ற, அந்த மாதிரி சொல்றாங்க, இஷ்டத்துக்கு பொறுப்பு இல்லாம.
அதுதான் இந்த ஆணவ ஆட்சிக்கு சாட்சி இவருடைய பேச்சு. இதற்கு வந்து பேரண்ட்ஸ் தான் பொறுப்புன்னு சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு, திரு roast brothers அவர் என்ன சொல்றாரு, அரசாங்கம் பொறுப்பு கிடையாதுங்கிறாரு. அப்போ இதற்கு அரசாங்கம் பொறுப்பு கிடையாதுன்னா எதுக்குமே அரசாங்கம் பொறுப்பு கிடையாது அப்படின்னு தான் அர்த்தம். இப்ப 4 சின்ன பசங்க ஒருத்தரை போட்டு வெட்டுறாரு, இதுக்கு எப்படிங்க அரசாங்கம் பொறுப்பேற்க முடியும்?
ஆமா, இதுக்கு எப்படி சென்ட்ரல் கவர்மெண்ட் தானே தப்புன்னு சொல்லிட்டு தூக்கி பழைய அவங்க மேல போடுறாங்க.
போறாங்க இல்ல பேரண்ட்ஸ் மேல போடுறாரு இல்ல. இப்ப இதுக்கு எப்படிங்க அரசாங்கம் பொறுப்பேற்க முடியும்?
ம்,
இதுக்கு எப்படிங்க திரு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்க முடியும்? அவர்கள் பெற்றோர் தான் பொறுப்பேற்கணும்னு சொல்றீங்களா? அப்புறம் எதற்கு கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்ட்டு குழந்தைகளை கூப்பிட்டு மூச்சுக்கு 300 ரூபா முதலமைச்சர் தான் காரணம், முதலமைச்சர் தான் காரணம், நான் இந்த நிறுவனத்தில் வேலை செய்யறதுக்கு முதலமைச்சர் தான் காரணம், நான் கூகுள் நிறுவனத்துக்கு வேலை செய்யறதுக்கு முதலமைச்சர் தான் காரணம், நான் இவ்வளவு தூரம் படிச்சதுக்கு முதலமைச்சர் தான் காரணம்னு சொல்றீங்களே, எதுக்குமே இவர் முதலமைச்சர் காரணம் இல்லைன்னு நாங்கள் சொல்லலை.
ஆமா,
நீங்க தான் நீங்க அவங்க படிக்கிறதுக்கு நீங்க அரசாங்கம் உதவி பண்ணியிருக்கு, அதுக்கு முதலமைச்சர் தான் காரணம்னு அவங்க சொல்றாங்கன்னா அதுக்கு நாங்கள் மறுப்பு தெரிவிக்கவே இல்லை.
ஆனா அவங்க கஷ்டப்பட்டு அவங்க படிச்சிருக்காங்க.
அப்போ இந்த மாதிரி குழந்தைங்க படிக்காம ரவுடிசம் பண்றதுக்கும் அவர் தானே காரணம். அதை நீங்க ஏன் ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க?
ஆமா, இதுக்கும் பொறுப்பெடுத்துக்கணுமே.
அதை ஏன் நீங்க ஏற்றுக்க மாட்டேங்கிறீங்க? அப்ப இதுக்கு பேரண்ட்ஸ் பொறுப்பு, அதற்கு மட்டும் முதலமைச்சர் பொறுப்பா? கண்ணகி நகர்ல ஒரு பொண்ணு கபடியில வந்து இன்டர்நேஷனல் ஜெயிச்சுட்டு வந்துச்சு. அந்த புள்ள வந்து தானா முயற்சி பண்ணி கஷ்டப்பட்டு ஜெயிச்சுட்டு வந்துச்சு.
அந்த பொண்ணு கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்திருக்குது.
அது பின்னாடி நின்று முதலமைச்சருக்கு நன்றி சொல்லு, முதலமைச்சருக்கு நன்றி சொல்லு சொன்னது யார்?
இது எதுக்கு?
அப்போது நேஷனல் இன்டர்நேஷனல் லெவலில் ஒரு குழந்தை கபடி ஜெயிச்சுட்டுனா அதற்கு மட்டும் தான் பொறுப்பு.
ஆமா இல்ல, அந்த பொண்ணுக்கு சரியான கோச்சிங் இல்லை, யாருமே இல்லை, கஷ்டப்பட்டு அதுதான் ஜெயிச்சிருக்கு. அவங்க வந்து நான் ஜெயிச்சத விஷயத்த ஷேர் பண்ணும்போது நீ சைட்ல இருந்து இக்வல் கொடுத்துக்கிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி
இப்போ அந்த மாதிரி குழந்தைங்க ஜெயிச்சுட்டு வந்தால் அதற்கு நாங்கள் தான் பொறுப்புன்னு வந்து ஏற்றுக்கிறவங்க, இந்த பசங்க 4 பேர் வெட்டினதுக்கும் நாங்கள் தான் பொறுப்பு அப்படின்னு ஏற்றுக்கணும்ல.
பொறுப்பு ஏற்றுக்கணும்.
ஏன் ஏற்றுக்கல? இதற்கு மட்டும் எங்களை ஏன் குறை சொல்றீங்கன்னு ஏன் கேட்குறீங்க?
எங்களுக்கு நல்ல பேர் தான் வேணும், அதுக்கு நல்ல பேர் எடுக்கணும்.
இப்படி சிறுக சிறுக இளைஞர்களை சீரழித்துக் கொண்டிருப்பவர் யாருன்னு பாத்தீங்கன்னா உங்கள் விஜய்.
அதாவது இவங்க வந்து வேலையை முழு நேர வேலையுமே என்னன்னா காசை வாங்கிட்டு எப்படிடா பொறுப்பாக்க முடியும்?
விஜய் விமர்சிக்கணும் நோண்டுட்டு.
அவர் வந்து இப்போதான் 2 வருஷம் தான் ஆகுது கட்சி ஆரம்பிச்சு, அதுக்கு எப்படி விஜய் பொறுப்பாக்க முடியும்? தமிழக அரசாங்கம் தானே மதுக்கடைகளை குறைக்க வேண்டும், கஞ்சா விற்பனையை குறைக்க வேண்டும், தமிழக மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும். அது பொறுப்பு யார் ஏற்றிருக்கிறா? யார் பொறுப்பில் உட்காந்துருக்கா? அவங்கள தானே நீங்கள் கேள்வி கேட்கணும். அப்போது இந்த ஆட்சி பெய்யக்கூடிய எல்லா தவறுக்கும் காரணம் இவரை போன்று நான் என்ன தவறு நடந்தாலும் இந்த அரசாங்கத்துக்கு ஆதரிப்பேன்னு சொல்ற இவரை மாதிரி யூடியூபர் தான் முழு முக்கிய காரணம் இந்த குற்றத்துக்கெல்லாம். திமுகவை ஆதரிக்கிற பத்திரிகையாளர்கள், திமுகவை ஆதரிக்கிற ஊடகம், திமுகவை ஆதரிக்கிற யூடியூபர்ஸ்கள், நடுநிலை விமர்சகர் என்ற போர்வையில் திமுக ஆதரவாளராக செயற்படக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் தான் காரணம். இந்த ஆட்சி இவ்வளோ தவறு செய்வதற்கு காரணம் இவங்க தான். நான் என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, திமுக நான் என்ன தப்பு பண்ணாலும் பரவாயில்ல, எனக்காக டிபேட்ல உட்கார தரமான 10 பேச்சாளர்கள் இருக்கிறானுங்க, 10 யூடியூப் சேனல் இருக்குது, 4 செய்தி நிறுவனங்கள் எனக்கு அந்த செய்தியை போடாமல் அந்த செய்தியை தவிர்க்கிறதுக்கு எனக்கு இருக்குது அப்படின்ற தைரியம் தான். என்ன தவறு வேணாலும் நடக்கட்டும், அதை நம்ம சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு மனப்பான்பு தான். ஃபர்ஸ்ட்லாம் கூட சின்ன சின்ன தவறு நடந்ததுன்னா ஐயோ நம்ம மேலே கெட்ட பேர் அடிச்சு கெட்ட பேர் அடிச்சுன்னு ஒரு பதட்டம் கட்சிக்கு இருந்தது.
ஆமா, கொஞ்சம் பிரச்சனை வந்துன்னா கொஞ்சம் உடனே நடவடிக்கை எடுப்பாங்க.
இப்போ சுத்தமாக கிடையாது, சுத்தமாக கிடையாது. என்ன நடந்தாலும் நமக்காக பேச இவங்க இருக்காங்க அப்படின்றதுனால தான் அவங்க தப்பே செய்கிறாங்க.
ஆமா, இந்த முட்டு கொடுக்குற நபர்களை முதல்ல முடக்கணும்.
நீங்கள் தயவு செஞ்சு ஆமாம் ஆமாம் முடக்கணும். இவர்கள் திருந்தினால்தான் இந்த செய்தியாளர்கள் பத்திரிகையாளர்கள்னு சொல்லிட்டு போர்வையில் இந்த திமுகவை ஆதரிக்கிற சில விமர்சகர்கள் திருந்தினால் மட்டுமே மக்கள் மீது பொறுப்பாக இருக்கும். இல்லாட்டினா வெறுப்பாக தான் இருப்பாங்க.
மக்கள்லாம் வெறுப்பாக தான் இருப்பாங்க உங்க மேல
அன்னைக்கு இறங்கும் போது எப்படி தெரியுமா இறங்காரு? படிக்கட்டு இருக்குதா, படிக்கட்டு இல்லையா, இல்ல கீழே கீழே விழுந்துருவோமா அப்படின்ற மாதிரி தள்ளாடி நடக்கிறாரு. எல்லாருமே நீங்க குடிச்சிட்டு வந்தேன்னு சொல்றான். ஒரு தலைமை இப்படி பண்ணலாமா?
இருக்காருன்னு சொல்லிட்டு.
பொறுமையாக நடந்து வர டயர்டில் பொறுமையாக நடந்து வரத குடிச்சிட்டு வராரு. அவர் எப்படி வருவார் தெரியுமா? அப்படியே ஜங்குன்னு குதிப்பார், பொறுமையாக நடந்து வராரு. பார்த்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் ப்ரோக்ராம் பண்ணுறவங்க அப்படி தான் டயர்டாக தான் வருவாங்க. பத்திரிகையாளர்கள்லாம் போட்டு நெருக்குனது அவர் தடுக்கி கீழே விழுந்துட்டாரு, குடிச்சிட்டு விழுந்துட்டாருங்க. பேச்சு திமிரு. நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், கஞ்சா விற்பனை நடக்கலாம், எல்லாத்தையும் கட்டுப்படுத்த முடியாது, எல்லாருக்கும் எங்களால் பாதுகாப்பு கொடுக்க முடியாதுன்ற ஆணவ பேச்சு, அவங்கள விமர்சிக்கிறவங்களை குடிகாரன்னு சொல்கிற அந்த திமிரு பேச்சு, இதே மாதிரி தான் விஜயகாந்தியும் சொன்னானுங்க இவனுங்க. இன்னைக்கு விஜயும் இவன் இப்படி தான் சொல்லியிருக்கான்.
ஆனா இவங்க டெம்ப்ளேட் மட்டும் மாறவே மாறாது.
இவங்களுடைய வேலையே இதுதான். இவனுங்களெல்லாம் வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஒரு லெவல் மேலே பேசிட்டா நம்மளே கேஸ் போட்டுறாங்கன்ற ஒரு கட்டுப்பாட்டாக இருக்க வேண்டியது நிலமையில இருக்கிறோம். இவங்கெல்லாம் மன்னிக்கவே முடியாத ஒரு பிறவினா இவங்க தான் சொல்ல முடியும்.
ஆமா,
மன்னிக்கவே முடியாத நபர்கள் இவங்கெல்லாம். எக்காரணத்து கொண்டு இவர்கள் பேச்சை வந்து நம்ம மதிக்கவே கூடாது. இவங்களை வந்து ரொம்ப சொசைட்டிக்கு ஆபத்தான நபர்கள் இவர்கள் தான்
ஆமாம், ஆனால் இதுக்கான தீர்வு வந்து 2026 தான் இருக்குது. அது உங்கள் கையில் தான் இருக்குது.
இருக்கு. விஜயகாந்த குடிகாரன்னு சொல்லி அவரை வந்து அவ்வளோ தூரம் புண்படுத்தி அவர் இறந்தே போயிட்டாரு. இப்போ அதே வார்த்தையை இந்த ரோஸ்ட் பிரதர்ஸ்ன்றவன் விஜய் இன்னைக்கு பயன்படுத்தியிருக்கிறான். இப்போ இன்னைக்கு இவன் முதல்ல பயன்படுத்துவான், இதை வந்து அடுத்தடுத்து பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு இன்னொருத்தன் பயன்படுத்துவான், அப்புறம் ஜேர்னலிஸ்ட்னு இன்னொருத்தன் பயன்படுத்துவான், அடுத்து வந்து அரசியல் விமர்சகர்னு சொல்லிட்டு திமுக ஆதரவாளர் ஒருத்தன் பயன்படுத்துவான்.
ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு மாதிரி பேச மாட்டாங்க, எல்லாம் ஒரே மாதிரி தான் பேசுவாங்க.
இது டெம்ப்ளேட்டை எடுத்துருவானுங்க. அவர் வந்து 4 மணி நேரம் 5 மணி நேரம் ஈவெண்ட்டை முடிச்சுட்டு ஒரு நாள் ஃபுல்லாக அலைச்சல்ல டயர்டாக நடந்து வர்றதுக்கு குடிச்சிட்டு வரேன்றான். மிகவும் ஆபத்தானவர்கள் இவர்கள். ஒரு நல்ல தலைவரை இந்த மாதிரி குடிகாரம் பட்டம் கட்டியே அவரை வந்து காலி செஞ்சவங்க. இப்போ அடுத்து வந்து விஜய்க்கு கட்டியிருக்காங்க. மக்கள் ஜாக்கிரதை. விட்டு கொடுக்குற இந்த மாதிரி யூடியூபர்ஸுக்கும் பேச்சாளர்களுக்கும் சரியான ரீப்ளே, சரியான பதிலடி கொடுக்க பீஸ் சேனலை subscribe செய்யுங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க.
இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.